ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது ManithaManitha. சார் வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
சார், முதலமைச்சர் திருவாரூர்ல பேசும்போது சில விஷயங்களை பேசியிருக்காரு. அதுக்கு முன்னால திருவாரூருக்கு போற வழியில ஜமால் முகமது கல்லூரியில மாணவர்களை சந்திச்சு பேசியிருக்காரு. அங்கேயும் ஒரு முக்கியமான கருத்தை சொல்லியிருக்கிறாரு. அதை பற்றி பார்க்கலாம் சார். அங்க ஜமால் முகமது காலேஜில் பேசும்போது காந்தி வழி, அம்பேத்கர் வழி, பெரியார் வழி, மார்க்ஸ் வழின்னு எந்த வழியை வேண்டுமானாலும் பின்பற்றுங்கள், ஆனா கோட்சே வழியை மட்டும் பின்பற்றி விடாதீர்கள் அப்படிங்கிற கருத்தை வலியுறுத்தி இருக்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க சார்?
சரிதானே. ஏன்னா அவர் சொன்ன முதல் 4 பேரும் வன்முறையை ஆதரித்தவர்கள் இல்லை. ஆனால் கோட்சே வந்து வன்முறையை ஆதரித்தவர். அதனால் அந்த வழியை பின்பற்றி, இது ஜனநாயக நாடு. ஜனநாயக நாட்டில் வந்து உரிமைகளை கேட்டு பெறலாம், வற்புறுத்தி பெறலாம், ஜனநாயக அமைப்புக்கு ஏற்றவாறு போராடி பெறலாம். அதனால் இங்கே வந்து வயலன்ஸ் தேவை.
தனி மனித வன்முறைங்கிறது ரொம்ப ஆபத்தானது, தனி மனித பயங்கரவாதம் அப்படிங்கிறது ரொம்ப ஆபத்தானது. அதில் கோட்சேயை வந்து அந்த கேட்டகரியில வைக்கிறதுனால அப்படி சொல்கிறார் அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா சார்?
ஆமாம், அப்படிதான் புரிஞ்சுக்கணும். நான் அப்படித்தான் புரிஞ்சுக்கிறேன்.
புரிஞ்சுக்கிறேன். அதுக்கப்புறம் இங்க திருவாரூர் வந்ததுக்கு அப்புறம் எடப்பாடி பழனிசாமி பேசியதற்கு ஏற்கனவே நாம் அந்த சப்ஜெக்ட் எல்லாம் பேசிட்டோம். முதலமைச்சர் நேற்று அதை கோட் பண்ணி பேசியிருக்கிறாரு. அவரு தனியாக பேசிட்டு இருந்தாரு. இது வரைக்கும் BJPக்கு டப்பிங் வாய்ஸ் தான் கொடுத்துட்டு இருந்தாரு. ஆனா இப்போ ஒரிஜினல் வாய்ஸை அவங்க பேச வேண்டியதையே இவர் பேசுறாரு, ஒரிஜினல் வாய்ஸாகவே மாறிட்டாரு அப்படின்னு பேசியிருக்கிறார். அதிமுகவுக்கு எதிராக, அதாவது இவருடைய சுற்றுப்பயணம், அதிமுக பொதுச் செயலாளர் சுற்றுப்பயணம் தொடங்கியதற்கு பிறகு அவர் பேசுவதற்கு எதுவும் பதில் சொல்லாம இருந்த முதலமைச்சர் இப்போது பதில் சொல்லிட்டாரு. இந்த கல்லூரி விஷயத்தை பற்றி பேசியதை சுட்டி காட்டி நீங்க எப்படி பார்க்கிறீங்க?
ஆமாம். இல்லைங்க, அவர் பேசுறதுக்கு பேச்சுக்கு வந்து எதிர்வினை ஆற்ற வேண்டியிருக்கு. அதாவது திரு EPS அவர்கள் முதலமைச்சராக இருந்தவர், இன்று எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறவர். அதனால் இந்த பெரும் பொது பொறுப்புகளில் இருக்கின்ற ஒருவர் பேசும் பேச்சு வந்து அவர்களுடைய கட்சிக்குன்னு சொல்லி சில கொள்கைகள் இருக்கு. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்குன்னு சில கொள்கை இருக்கு. அவங்க திராவிட இதுல இருந்து நாங்கள் பிரிஞ்சு போகணும்னு சொல்லி சொல்லலை. திராவிடங்கிறத நம்புறோம்னு தான் அந்த கட்சியுடைய கொள்கை. இது எல்லாத்துக்கும் மாறுபட்டு ஒருத்தர் பேசினார்னா அப்ப அதுக்கு வந்து நிச்சயமா வந்து எதிர்வினை ஆற்றத்தானே வேண்டியிருக்கிறது. அதைத்தான் முதல்வர் செஞ்சிருக்காரு.
அதற்கு பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து Tamilnadu தலைவர், பாரதிய ஜனதா கட்சியுடைய Tamilnadu தலைவர் நயினார் நாகேந்திரன் முதலமைச்சர் சொல்லாத ஒரு வாய்ஸாக சொல்றாரு. எடப்பாடி பழனிசாமி அவருடைய டம்மி வாய்ஸ் இருக்கத்தானே செய்யும் அப்படின்னு சொல்றாரு. டப்பிங் வாய்ஸ்ன்னு முதலமைச்சர் சொன்னாரு. இப்ப இவர் வந்து வாய்ஸை டம்மி பண்ணிட்டாரு. டம்மி வாய்ஸ் இருக்கத்தானே செய்யும் அப்படின்னு சொல்றாரு.
அது I think slip of the tongue. அதை நம்ம ரொம்ப சீரியஸாக எடுக்க வேண்டியது.
சீரியஸாக எடுக்க But மீனிங்ஃபுல்லா இருக்குல்ல சார், அது ஸ்லிப் ஆஃப் the tongue தான்.
ஸ்லிப் ஆஃப் the tongue. ஆனால் அந்த ஆமாமா, slip of the டங்ல உண்மை வந்துருச்சுன்னு சொல்லலாம்.
right, சரி.
இப்ப ஆளுநர் திரு ரவி வந்து ஒரு கருத்து சொல்லும்போது அதுக்கு வந்து இவங்க திமுகல இருந்தோ திருமாவளவனோ அதை வன்முறையாக கண்டிக்கும் போது BJP காரங்க அதுக்கு பரிஞ்சுக்கிட்டு வருவாங்க. இப்ப ஆளுநர் வந்து BJP கிடையாதே, இவங்க எதுக்கு அவருக்கு பரிஞ்சுக்கிட்டு பேசுறாங்க?
ஆமா.
இதுல இருந்தே மக்கள் என்ன உணர்ந்துக்குவாங்கன்னா, அப்ப BJP விரும்புறதான் இவர் பேசுறாருன்னு சொல்லி உணர்ந்துக்குவாங்க. அதே மாதிரிதான் இன்னைக்கு நடக்குது. இன்னைக்கு முதல்வர் சொல்றாருன்னா அதுக்கு வந்து திரு பழனிசாமி அவர்கள் பதில் சொல்லாமே, நயினார் நாகேந்திரன் எதுக்கு வரிஞ்சு கட்டிட்டு வர்றாரு?
அதுக்கப்புறம் முதலமைச்சர் பேசும்போது தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. அந்த தமிழகத்தை உங்ககிட்ட இருந்து தான் மீட்டாச்சே 2021லயே அப்படின்னு அதற்கும் பதில் சொல்லியிருக்கிறாரு. தமிழ்நாட்டை யாரிடமிருந்து மீட்கப் போகிறீர்கள்ங்கிற கேள்வியை திமுக பிரதிநிதிகள் தொலைக்காட்சி விவாதங்கள்ல தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருந்தாங்க. முதலமைச்சர் வந்து நான் அதான் உங்கள்கிட்ட இருந்து தமிழ்நாட்டை மீட்டாச்சு, இப்போ உங்களால அதிமுகவை மீட்க முடியுமா பாருங்கிற மாதிரி மீனிங்ல அதிமுகவை மீட்க முடியாதவர்கள் தமிழகத்தை மீட்க கிளம்பி இருக்கிறாங்க அப்படின்னு பேசியிருக்கிறாரு.
அது அதிமுகவை மீட்கணுங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதிமுகவில் தன்னிலையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும்ங்கிறது இன்னைக்கு பெரிய போராட்டமா திரு பழனிசாமி அவர்களுக்கு இருக்கு.
இருக்கு.
அதுதான் அவருடைய it's very unfortunate. ஏன்னா அப்படி அவருடைய நிலைமையை வந்து ஸ்திரமா இருக்க வைக்காம இருக்கிறதுக்கான எல்லா முயற்சியும் பண்றது பாஜக தான். செங்கோட்டையனை வந்து இது பண்றது, அடுத்து வந்து OPS, தினகரன், சசிகலா இவங்கெல்லாம் கட்சிக்கு வந்துட்டா நல்லா இருக்கும் ரொம்ப நாளா பேசிட்டு இருந்தாங்க. இப்ப அப்படி பேசலனாலும் அநேகமா தேசிய ஜனநாயக கூட்டணியில அவங்கள சேர்த்துக்குவாங்க. அது இவருக்கு ஒரு செட்பேக் தான். அப்ப இன்னைக்கு இவங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில சேர்த்ததுக்கு அப்புறம் போன எலெக்ஷன்ல வந்து சட்டமன்ற தேர்தல் இருந்ததை விட சவுத்துல வந்து இவங்க கொஞ்சம் நல்லா பண்ணிட்டாங்கன்னு வைங்க, உடனடியாக நிச்சயமா வந்து OPS தினகரன்லாம் அது கிரெடிட் எடுத்துக்குவாங்க, சந்தேகமே இல்லாம. எங்களை ஒதுக்கி வச்சீங்க, நீங்க ஜெயிக்கல அதிகமா, இப்ப எங்களை சேர்த்துக்கிட்டதும் கொஞ்சம் அதிகமா ஜெயிச்சிருக்கீங்க, 2 சீட் அதிகமா ஜெயிச்சா கூட பேச போறாங்க. அப்ப இதுவும் அவருக்கு செட்பேக் தான்.
Yes sir.
அதனால அவரை வந்து தொடர்ந்து continuously and constantly he is kept in the tenter hooks, he is kept under pressure by BJP, வேற யாரும் கிடையாது. இப்ப செங்கோட்டையனுக்கு வந்து BJP ஆதரவு இல்லைன்னா கட்சிக்குள்ள அவருக்கு என்ன இருந்திருக்கும்? அவர் ஒரு மூத்த தலைவராக இருந்தாரு. இன்ஃபேக்ட் எல்லாராலையும் விரும்பப்படக்கூடிய ஒரு தலைவர் செங்கோட்டையன் வந்து மாற்றுக் கட்சியினரும் அவர் மேல வந்து மாச்சரியம் இல்லாம தான் பேசுவாங்க. அந்த மாதிரியான ஒரு தலைவர்.
இன்னும் சொல்லப்போனா அவர் வந்து சசிகலா அம்மையார் வந்து சூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அவர் நல்ல முதலமைச்சராக தான் இருந்திருப்பார். இவர் இருந்த அளவுக்கு அவரும் நிச்சயம் முதலமைச்சராக செயல்பட்டிருப்பார். அதிமுகவின் நல்ல முதலமைச்சராக நான் சொல்லணும். நல்ல முதலமைச்சருங்கிறதுக்கும் அதிமுகவின் நல்ல முதலமைச்சருக்கு வித்தியாசம் இருக்கு. அது மாதிரி இருந்திருப்பார், சந்தேகம் இல்லாம. ஆனா அவருக்கு வந்து பலம் இல்லாம இருந்தபோது அந்த பலத்தை கொடுத்தது யாரு? BJP தான் கொடுத்தாங்க. புள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுற மாதிரி இன்னைக்கு BJP காரியம் பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போ அந்த ஈக்விட்டி ஆஸ்பெக்ட்ல பரவலாக எல்லா மாநில எல்லா மாவட்டங்களுக்கும் எல்லாருக்கும் அப்படின்னு விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய ஒவ்வொரு செக்மெண்ட்டுக்கும் பார்த்து பார்த்து பல திட்டங்கள் மூலமாக ஆட்சி செய்கிற ஒரு முதலமைச்சரை பார்த்ததுக்கு பிறகு இப்போ நல்ல நல்ல முதலமைச்சராக இருந்திருப்பார்னு சொல்றதை கொஞ்சம் எச்சரிக்கையாகத்தான் சொல்லணும் போல இருக்குது.
அதனால ஆமா ஆமா, எச்சரிக்கையா தான் சொல்லணும். அதனாலதான் அதிமுகவின் நல்ல முதலமைச்சராக இருந்திருப்பான்னு சொல்லணும்.
அதுக்கப்புறம் சார், இப்போ அந்த நிலையை என்னுடைய ஸ்டேட்மெண்ட்டை வந்து அவங்க திரிச்சிட்டாங்க, திமுகவினர் திரிச்சு பதில் சொல்றாங்க. நான் அறநிலையத்துறையின் நிதி வந்து அப்படி உருவாக்கப்படும் கல்லூரிகளின் மாணவர்களுக்கு கிடைக்காது அப்படின்னு ஒரு விளக்கத்தை கொடுக்கிறாரு. அறநிலையத்துறையினுடைய நிதியில கல்லூரிகள் கட்டப்படுவதை AIADMK பொதுச் செயலாளர் எதிர்ப்பதாக திமுகவினர் விமர்சித்த நிலையில அப்படி இல்லை, அறநிலையத்துறை நிதியை எடுத்து பயன்படுத்த வேண்டாம்னு நான் சொல்லல, மாணவர்கள் பாதிக்கப்படுவார்கள், அதுல இது வேற யாரும் அரசுல இருந்து அதுக்கப்புறம் அங்க நிதி வர முடியாது அப்படிங்கிறதுனாலதான் அப்படி சொன்னேன் அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறாரு.
இன்னைக்கு நம்பர் 1 என்னன்னா, இவர் வந்து கோயில் நிதியை மற்றதுக்கெல்லாம் செய்யக்கூடாதுன்னு தான் சொன்னார்.
சொன்னார்.
இன்னைக்கு தான் இப்போ இது மாதிரி மழுப்பலா ஒரு பதில் கொண்டு வர்றாரு. ரெண்டாவது, இப்போ கோயில்களில் உள்ள கல்லூரி, கோயில் நிதியிலிருந்து கல்லூரிகள் கட்டப்பட்டால் அது வந்து எய்டட் இன்ஸ்டிடியூஷனாக இருந்தால் மாணவர்களுக்கு கவர்மெண்ட் காலேஜில் உள்ள எல்லா ஃபெசிலிட்டியும் கிடைக்கும். எய்டட் இன்ஸ்டிடியூஷனாக இல்லாத போதும், இப்போ உதாரணமாக தமிழை பயிற்று மொழியாக கொண்டு 2003க்கு அப்புறம் நினைக்கிறேன் ஒரு ஆர்டர் போட்டாங்க Tamilnadu கவர்மெண்ட். இனிமே உருவாகிற பள்ளிகள் வந்து அவங்க அவங்களா சமாளிச்சுக்கணும். பிரைவேட் செக்டரில் ஆரம்பிச்சிங்கன்னா சுய உதவி தான் உங்களுக்கு இருக்கும், நாங்கள் அரசு உதவி இருக்காதுன்னு சொல்லிட்டாங்க. அதில் தான் இங்கிலீஷ் மீடியம் ஆரம்பிச்சவங்கலாம் கொடி சொன்னாயிட்டாங்க, Tamil மீடியம் ஆரம்பிச்சவங்க தத்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அரசு கொள்கைப்படி அவங்க வந்து அரசு எய்டட் ஸ்கூலுக்கு கொடுக்குற எல்லா வசதியும் கொடுக்க முடியாது, இந்த டீச்சர் சேலரி எல்லாம் அவங்களால கொடுக்க முடியாது கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலுக்கு கொடுக்குற மாதிரி. ஆனால் அந்த பள்ளிகளுக்கு தங்கம் தென்னரசு வந்து கல்வி அமைச்சராக இருந்தார்னு நினைக்கிறேன், அல்லது தமிழ்துறை அமைச்சராக இருந்த பொழுது போன டேர்ம்லேயே அவர் என்ன பண்ணாரு, இந்த மாணவர்களுக்கு வந்து இது கொடுக்குறாங்கல்ல, இலவசமாக நூல்கள் கொடுக்குறாங்கல்ல, புத்தகங்கள் கொடுக்கறது, இது மாதிரிப்பட்ட எல்லா இதும் அவர் வந்து கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டார். Through a specific government order இதை செய்ய முடியும், அவங்க செஞ்சு காமிச்சிட்டாங்க. இப்ப இவர் சொல்றது வந்து உண்மையா இருக்கும்னா, அப்படி வந்து அரசுகிட்ட இருந்து ஆட்டோமேட்டிக்கலி கிடைக்காது, எய்டட் காலேஜ் கிடைக்கிற மாதிரி ஆட்டோமேட்டிக்கலி கிடைக்காது அப்படின்னா அவங்க அது மாதிரி ஒரு ஆர்டர் போட்டு போறாங்க தேவைன்னா.
ஆமா, ஆர்டர் அமெண்ட்மெண்டோட ஆர்டர் போட முடியும்.
ஆமா, போட முடியும். கண்டிப்பா போட முடியும்.
அதனால இந்த விளக்கமும் கூட போதுமானதாக இல்லை.
இல்ல, இல்ல. நிச்சயமாக இல்ல.
இல்ல.
சேலரி வந்து குடுக்கிறது வந்து இந்த நிதி நிறுவனங்கள் குடுக்கணும். கோயில்களுக்கு அந்த நிதி வசதி இருக்குங்கிறனால தான் கல்லூரியே ஆரம்பிக்கிறாங்க. வாத்தியாருடைய சேலரி வந்து அவங்களால கொடுக்க முடியும். அடுத்து மாணவர்களுக்குன்னு சொல்லி இந்த மாதிரி சில கம்ப்யூட்டர் கொடுக்கறது, லேப்டாப் கொடுக்கறது, இதெல்லாம் வந்து இவங்க கொடுக்கலன்னா, இந்த இவங்க கோயில் கொடுக்கலன்னா, அதுக்கு வந்து அவங்க வந்து ரிக்வெஸ்ட் பண்ணாங்கன்னா ஸ்பெஷல் ஆர்டர் போட்டு போறாங்க. இதெல்லாம் பண்ண முடியுங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். முதல்ல இவர் பேசுனது இதை பத்தி பேசல. கோயில் நிதியை வச்சு நீங்க எதுக்கு பள்ளிக்கூடம் கட்டுறீங்க, கல்லூரி கட்டுறீங்க ஆரம்பிச்சாரு. இன்னைக்கு அதை மழுப்பிக்கிட்டு இருக்காருங்கிறதையும் நம்ம மனசுல வச்சுக்கணும்.
அதாவது வழக்கமாக திமுக தரப்புல 2021 தேர்தலுக்கு முன்னால பிரச்சார காலத்துல இருந்து திமுக எது பேசினாலும் அதைத்தான் திரிச்சு எதிர்த்தரப்புல ஒரு பெரிய பிரச்சாரத்துக்கு எடுத்துட்டு போவாங்க. சனாதனத்தை ஒழிப்போம்ங்கிறத இந்துக்களை ஒழிப்போம்னு பேசியதாக சொன்னதாக இருந்தாலும் சரி, வேறு விதமாக
ஒழிப்போம், ஜெனோசைட், இந்துக்களை கொல்வோம்னு சொன்னார்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணாங்க.
கொல்வோம்னு சொன்னார். அந்த மாதிரி வேற தலைவர்கள் பேசியதை தட்டையாக புரிஞ்சுக்கிட்டு தனி மனிதர்களை தாக்கி பேசினாங்கன்னு தெரிச்சதாக இருந்தாலும் சரி, அவங்க செய்யற வேலையை இப்போ திமுக செய்யுதுன்னு இப்போ பிளேட்டை மாத்தி போடுறாங்கன்னு பார்க்கலாமா?
பார்க்கலாம், கண்டிப்பா பார்க்கலாம். என்ன
அதாவது நம்மை போலதான் அவங்களும் செயல்படுவாங்கிற நம்பிக்கையில அப்படியே சொல்றாங்களா எப்படின்னு தெரியல.
இருக்கலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இதுக்கு முன்னே நம்ம இதுலயும் சொல்லியிருக்கேன், நம்ம சேனல்லையும் சொல்லியிருக்கேன், மற்ற சில சேனல்லையும் சொல்லியிருக்கேன். இந்த பொய் பிரச்சாரங்களை தொடர்ந்து முன்னெடுப்பார்கள். BJP யும் முன்னெடுப்பாங்க, BJP ரொம்ப ரொம்ப முன்னெடுப்பாங்க. பொய் பிரச்சாரத்தை சொல்லியே பதவிக்கு வந்தவங்க தானுங்க. ஒவ்வொருத்தர் அக்கௌண்ட்லையும் 15 லட்சம் ரூபா போடுறேன்னு சொல்லி பதவிக்கு வந்தவர் தானே. இது யாரும் மறுக்க முடியும்? அடுத்து வந்து இதுல வந்து ஒரிசால வந்து என்ன சொன்னாங்க, பூரி கோயிலுடைய ஜெகநாத கோயிலுடைய ட்ரெஷரி சாவி வந்து Tamilnadu க்கு திருடிட்டு போயிட்டாங்கிற அர்த்தத்துல பேசுனாங்கல்ல.
சாவி.
இப்படி பொய் சொல்லியே ஆட்சிக்கு வந்தவங்க தான். அதனால இங்கே நிறைய பொய் சொல்ல போறாங்க. ஸோ DMK உடைய IT wing வந்து ரொம்ப அலர்ட்டா இருக்கணும்.
அது தவிர என்டையரா India வே ரொம்ப அலர்ட்டா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மேட்டர் தொடர்ந்து சில நாட்களாக நடந்துகிட்டே இருக்கு சார். அதை பற்றி செய்திகளும் வந்துகிட்டே இருக்கு. இந்த ஆதார் உள்ளிட்டவற்றையாவது டாக்குமெண்டாக சேர்த்துக்கணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் வரைக்கும் தேர்தல் ஆணையத்திட பரிந்துரை செய்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த பீகார் சார், அதான் யார் அந்த சாருக்கு பிறகு எஸ்ஐஆர்னு வந்தாலே சார்னு தான் வாசிக்க தோணுது.
<laughs>
ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேட்டிவ் ரிவிஷன், வாக்காளர் பட்டியலுக்கு ஒரு சிறப்பு திருத்தத்திற்கான பணி அது நடந்துகிட்டு இருக்கு. அதுல ஆவணங்கள், ஒவ்வொரு வாக்காளர்கிட்டையும் ஆவணங்களை கேட்கிறாங்க. அந்த ஆவணங்கள் எளிதில் கொடுக்க முடியாத ஆவணங்களாக இருக்குது அப்படிங்கிறது பெரிய பிரச்சனையாக இருக்கு. அதனால வாக்களிப்பதை உறுதி செய்வதற்கு பதிலாக தேர்தல் ஆணையம் வாக்களிப்பிலிருந்து மக்களை விடுவிக்கிறதுக்கு என்னென்ன உண்டோ அதையெல்லாம் செய்யறாங்கன்னு ராகுல் காந்தி தொடர்ந்து அதற்கு எதிராக குரலும் கொடுத்துட்டு இருக்கிறாரு. அது அடுத்தடுத்து வெஸ்ட் பெங்கால் Tamilnadu க்கும் வரக்கூடும் அப்படின்னு சொல்றாங்க. அது ஆபத்தாக இருந்தால் அதை எப்படி எதிர்கொள்ளும் அப்படின்னு பாக்குறேன்.
இல்ல, இதுலயே சுப்ரீம் கோர்ட்ல அதனால தான் திருமாவளவன், திராவிட முன்னேற்ற கழகம் எல்லாருமே வந்து கேவியட் ஃபைல் பண்ணியிருக்காங்க. இந்த கேஸ் ஃபைல்.
ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஆமா.
ஆமா. அதாவது ஆதார் கார்டு வந்து நான் கேள்விப்பட்ட மட்டும் எனக்கு உறுதியா தெரியாது. இந்த ஆதார் கார்டு சம்பந்தப்பட்ட துறையில இருந்த ஒரு மூத்த அதிகாரி, ஒரு ஐஏஎஸ் அதிகாரி சொன்னாரு. இல்ல சார், இது வந்து வெளிநாட்டுக்காரங்களும் ஆதார் கார்டு வாங்கிட முடியும், ப்ராப்பர் வெரிஃபிகேஷன் இல்லாம அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் ரேஷன் கார்டு அப்படி கிடையாது. இப்ப நான் வெஸ்ட் பெங்கால்ல இருந்ததுனால எனக்கு தெரியும். ரேஷன் ஒருத்தருக்கு சிட்டிசன்ஷிப்பு கன்ஃபார்ம் பண்றதுக்கு ரேஷன் கார்டு இருந்தா போதும், அவர் இந்தியன் சிட்டிசன் நாங்க வந்து கொடுத்துருவோம். ஏன்னா அவ்வளவு சிக்கலான ரேஷன் கார்டு அவ்வளவு லேசில் கொடுக்க மாட்டோம். ரொம்ப என்கொயரி நடத்தி முடிச்சுட்டு தான் ரேஷன் கார்டு கொடுப்போம். இந்தியன் சிட்டிசன்ஸுக்கு மட்டும்தான் கிடைக்கும், அடுத்தவங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா வெஸ்ட் பெங்கால் எங்களுக்கு பெரிய ப்ராப்ளமா இருந்தது. Migration from East Pakistan, thereafter Bangladesh into எங்களுடைய டிஸ்ட்ரிக்ட்ல வர்றது வந்து, ஏன்னா எங்களுக்கு லேண்ட் பார்டரும் இருந்துச்சு பங்களாதேஷோட, ரிவர் பார்டரும் இருந்துச்சு, ரெண்டுமே இருக்கு எங்களுக்கு. அதனால வந்து பெரிய சிக்கலாக இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப தீவிரமான நடைமுறைகள் பின்பற்றப்பட்டன. இப்ப இந்த ஜனங்களுக்கு வந்து இவங்க ரெண்டையுமே டினை பண்ணியிருக்காங்க. அதுவும் பத்தாது இதுவும் பத்தாதுன்னு இருக்காங்க. ரேஷன் கார்டு அவ்வளோ எனக்கு அதாவது வெஸ்ட் பெங்காலை பத்தி என்னால் சொல்ல முடியும்னா எல்லா ஸ்டேட்லயுமே அது மாதிரி தான் இருக்கும். ரேஷன் கார்டு அவ்வளோ எளிதாக கிடைக்காது. இப்போ இங்க வந்து நான் ரேஷன் கார்டு வாங்குறதுக்கு நான் ரிட்டையர்டு ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருந்தேன். நான் இவர்கிட்ட போய் கேட்டேன். நான் சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன் எம்டிட்ட வந்து, அவர் ரொம்ப பொலைட்டாக என்கிட்ட சொன்னார், ஐயா நீங்க அந்த ஸ்பாட்டுக்கு உங்களுடைய ஆவணங்களோட போயிருங்க, அந்த ஆஃபீஸுக்கு போங்க, அந்த ஆஃபீஸில் உங்களை ஃபோட்டோ எடுப்பாங்க, ஃபோட்டோ எடுத்துட்டு தான் அதுக்கப்புறம் ரேஷன் கார்டு கொடுப்பாங்க. நாங்கள் எல்லாரும் குடும்பத்தோட போனோம். அப்போ எல்லாருக்கும் அதுதான், எல்லா மாநிலங்களையும் இந்த ரேஷன் கார்டு அவ்வளோ எளிதாக கொடுக்கப்பட மாட்டாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது ரேஷன் கார்டு வந்து நாங்கள் நெசரி ப்ரூஃபை எடுத்துக்க மாட்டோம்னா, எதை நெசரி ப்ரூஃபை எடுத்துக்குவாங்களாம்? பாஸ்போர்ட் எடுத்துக்குவாங்களாம்.
பாஸ்போர்ட் எடுத்துக்குவாங்களாம்.
எத்தனை இந்த ஆமா, அந்த ஏழை மக்கள் எத்தனை பேர், ஏழை மக்கள் எத்தனை பேர் வந்து யூரோப்புக்கும் அமெரிக்காவுக்கும் ஃப்ளைட்ல போயிட்டு வர போறாங்க?
எத்தனை பேர் வாங்குவாங்க? அதுக்கப்புறம் பர்த் சர்டிபிகேட் எடுத்துக்குவோம்னு சொல்றாங்க. அந்த பர்த் சர்டிபிகேட் பிரச்சனை கொஞ்சம் நம் வயதுல இருக்கக்கூடியவர்களுக்கே பெரிய பிரச்சனை தான் அது.
ஆமாங்க, நிச்சயமாங்க. இது வந்து நான் வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து வெஸ்ட் பெங்கால, he is also ex officio registrar of births and deaths.
அப்போ ஒரு அதிகாரியா இருந்த ஒருத்தருடைய இவர் வந்து இறந்து போயிட்டார். மித்னாப்பூர்ல கலெக்டர் இருந்தபோது அவர் வந்து இறந்து போயிட்டார். அவருடைய தந்தை வந்து அவர் வந்து கேட்கிறாரு, சார் பெர்த் சர்டிஃபிகேட் கொஞ்சம் இது டெத் சர்டிஃபிகேட் டிலே ஆகுது சார். நான் அவர் இன்னொரு ஊர்ல இருந்து வந்திருக்காரு, எங்க போஸ்டிங்ல இருந்திருக்காரு, அப்பா இங்க இருந்திருக்காரு, இன்னொரு ஊர்ல இருந்து வந்திருக்காரு. அவங்க வந்து 15 நாள் ஆகும்னு சொல்றாங்க சார், அவ்வளவு நாள் என்னால் இருக்க முடியாது, போகணும் அப்படின்னாரு. நான் உடனே அந்த joint registrar births and deaths phone பண்ணி நான் கேட்டேன். நான் கேட்டபோது அவர் வந்து, சார் இது கொஞ்சம் டிலே ஆகும் சார், ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணுனாரு. நான் சொன்னேன், நான் ஒரு டெப்டி கலெக்டர் மூலமாக என்கொயரி பண்ணிக்கிறேங்க, ஹாஸ்பிட்டலில் இறந்திருக்காரு, அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து நான் கேட்டுக்கிறேன், இறந்தவர் பற்றின ஆவணங்கள்லாம் நான் சரி பார்த்துக்கிறேன், சரி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ளே இஷ்யூ பண்ணிடுறேன் அப்படின்னு. சார் சார் நீங்கள் இஷ்யூ பண்ணக்கூடாது சார் அப்படின்னாரு. நான் சொன்னேன், I am the ex officio registrar of deaths and births and deaths, I am entitled, I am authorised. உங்களுக்கு 15 நாள் ஆகும்னா அதுக்காக அவர் காத்துக்கிட்டு இருக்க முடியாது, அப்போ நான் இஷ்யூ பண்ணுறேன். உடனே சார் இல்லை இல்லை நாளை காலையில் இஷ்யூ பண்ணி சார், அதுக்கப்புறம் நாளை காலையில் இஷ்யூ பண்ணிடுவோம் சார் அப்படின்னாரு. அதனால இதெல்லாம் வந்து சிக்கல். ஒரு சாதாரண மனிதர் வந்து பர்த் சர்டிஃபிகேட் வாங்க போனாலோ டெத் சர்டிஃபிகேட் வாங்க போனாலோ சிக்கல்கள் இருக்கு, அது உண்மைதான். அது பல ஏழைகள் வந்து இந்த பர்த் சர்டிஃபிகேட்டை பத்தி யாருங்க கவலைப்பட்டாங்க? குழந்தை பெற்றதுக்கு அப்புறம் எத்தனை பேர் கவலைப்பட்டாங்க?
ஆமா ஆமா. அது ஒரு அதான் வாக்காளர் அட்டை, ரேஷன் அட்டை, ஆதார் அட்டை, இந்த மூணையும் பரிசீலியுங்கள் அப்படின்னு தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு வேண்டுகோளை கொடுத்திருக்கிறாங்க. ஏற்கனவே ஒரு செய்தி படிச்சேன். அதாவது பாட்னால ஆதார் அட்டையை வாங்கிக்கிறாங்க, ஆனா சீமாஞ்சல், பீகார்லயே சீமாஞ்சல் பகுதியில ஆதார் அட்டையை வாங்க மாட்டேங்கிறாங்கன்னு ஒரு செய்தி படிச்சேன். ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள் தேர்தல் ஆணையத்துல அப்படின்னு சொல்றாங்க. அது அது இன்னும் இருவேறு அளவுகோல்கள்ங்கிறது இன்னும் சிக்கலை கொடுக்குது.
ஆமா, சிக்கலை கொடுக்குது. இன்னொன்னுங்க, வெளிநாட்டுல இருந்து வந்து இங்க ஊடுருவல் நடக்கிறத தடுத்து நிப்பாட்டணுங்கிறதுல யாருக்கும் எந்த விதமான ஐயப்பாடும் இருக்க முடியாது.
எந்த கிடையாது.
ஆனா இதை அவங்க பல மாதங்களுக்கு முன்னாடியே வந்து செஞ்சிருக்கலாம். அப்ப எல்லாருக்கும் உரிய சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கும்னு நம்பலாம் நம்ம. அப்ப அதை செய்யும் போது என்ன கஷ்டம் இருக்குன்னு சொல்லி இதை நீங்க கேளுங்க, இதை இன்சிஸ்ட் பண்ணாதீங்கன்னு சொல்றதுக்கு வசதி இருந்திருக்கும். எலெக்ஷன் நடத்துறது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இப்படி பண்ணிட்டு உடனே சந்தேகம் வரும், ப்ராசஸை பத்தி சந்தேகம் வரும். நம்முடைய ஜனநாயகத்தின் மிகப்பெரிய ஆணிவேர் நேர்மையான தேர்தல்கள், மிகப்பெரிய ஆணிவேர். அந்த நேர்மையான தேர்தல் நடத்துறாங்களா இல்லையான்னு சந்தேகம் வந்துருச்சுன்னா அப்புறம் ஜனநாயகமே வந்து அசைஞ்சு கொடுத்துருமே, தளர்ந்து போயிருமே, அசைஞ்சு கொடுத்துருமே.
ராகுல் காந்தி மகாராஷ்டிரால நீங்க தேர்தலையே முறைகேடாக நடத்தி வெற்றியை அறிவிச்சிட்டீங்க, அதே மாதிரி பீகார்ல அனுமதிக்க முடியாது அப்படின்னு ராகுல் காந்தி பேசுறாரு.
ஆமா.
அப்போ அதுக்கு பொருள் வந்து எலிமினேஷன் சர்டன் செக்மெண்ட்டை சில சொசைட்டில சமூகத்துல இருக்கக்கூடிய சில பகுதியினரை எலிமினேட் பண்ணிடுவாங்க, வாக்காளர் பட்டியலேருந்தே தூக்கிடுவாங்க. வெளிநாட்டுல இருந்து வந்தவங்கிற சந்தேகத்தின் பேர்ல அவங்க உரிய ஆவணங்களை கொடுக்க முடியலன்னா அவங்க பெயரை பட்டியல இருந்தே எடுத்துருவாங்க.
ம்.
அப்படி ஒரு தீர்ப்பை மக்கள் அளிக்கக்கூடிய ஒரு தீர்ப்பை ஹைஜாக் பண்ணிடுவாங்க, ஸ்டீல் பண்ணிடுவாங்கன்னு சொல்றாரு, திருடிடுவாங்கன்னு சொல்றாரு.
ஆமா. இது எல்லா இடத்துலயும் இந்த பிரச்சனை இருக்குன்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். நான் 1993 92லயோ 93லயோ ஈக்குவல் எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கமிஷன்னு இதுல வந்து ஒரு கமிஷன் இருக்கு அமெரிக்க ஐக்கிய நாடுகள்ல. அப்போ அவங்க வந்து எங்களை வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. நாங்க போயிருந்தோம். போனபோது நான் வந்து பலதரப்பட்ட மனிதர்களை பார்க்கறதுக்குன்னு சொல்லி கேட்டபோது இந்த ஹிஸ்பானியன்ஸ், அந்த இதுல இருந்து வந்தவங்க, சவுத் அமெரிக்கால இருந்து வந்தவங்க, அதுக்கப்புறம் வந்து இவங்க நேட்டிவ் அமெரிக்கன்ஸ் அவங்க சொல்லுவாங்க அவங்க, அதுக்கப்புறம் வந்து இவங்க பிளாக் அமெரிக்கன்ஸ், இந்த மாதிரி இவங்க எல்லாருமே பார்க்கணும்னு சொன்னபோது அதுல பிளாக் ஒருத்தர் ரொம்ப வேகமா பேசினார்.
மெக்சிகோல இருந்து
அதான் மறக்கவே முடியாது எனக்கு அந்த பேச்சை. அவரும் சொன்னார், அந்நேரம் வந்து கமாண்டர் இன் சீஃபா இருந்தவர், ஆமா ஆஃப்ரோ அமெரிக்கன் சொல்லுவாங்க, சாரி, கமாண்டர் இன் சீஃபா இருந்தவர் வந்து ஒரு ஆஃப்ரோ அமெரிக்கன்.
ஆப்ரோ அமெரிக்கன்னு சொல்றேன்,
அவர் வந்து சொல்றாரு, இந்த நாட்டுல என்ன சம உரிமை இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? நம்ம கமாண்டர் இன் சீஃப் வந்து பிப்ஸை எடுத்துட்டு சாதாரண டிஷர்ட்டை போட்டு நைட்ல போனாருன்னா அவர் வந்து இவங்க வந்து நேஷனல் ஹைவேஸ்ல வந்து இவங்க கான்ஸ்டபிள் நிப்பாட்டி வச்சு விசாரிக்க தான் செய்வாங்க. அதான் இங்க நடந்துகிட்டு இருக்குன்னாரு. இந்த இருந்து வந்தவர் வந்து சொல்றாரு, ஹிஸ்பானிக்ல இருந்து வந்து 3 ஜெனரேஷன் இருக்க ஒருத்தர் வந்து சொல்றாரு, கல்வி நிலையங்கள்ல வந்து அமெரிக்காவில் வந்து கல்லூரிகள்ல வந்து உள்ளூர்காரங்களுக்கு உள்ள ஃபீஸை விட வெளி மாநிலத்திலிருந்து அல்லது வெளிநாட்டிலிருந்து வர்றவங்களுக்கு 2 மடங்கு ஃபீஸ். இவர் சொல்றாரு, நான் வந்து இங்கேயே வந்து டல்லாஸ்லயே வந்து 4 தலைமுறையா இருக்கோம். என்னைய பார்த்த உடனே அவர் வந்து நீ ஸ்பெயின்ல இருந்து வந்திருப்ப, ஸ்பெயின் ரிலேட்டட் ஈஸ்ட் சவுத் அமெரிக்கால இருந்து வந்திருப்பேன்னு சொல்றாரு. என் பக்கத்துல உட்காந்து அரை மணி நேரம் பேசிக்கிட்டு இருந்தேன், அவன் ஜெர்மனில இருந்து வந்திருக்கான். அவனை பார்த்த உடனே அவருக்கு உள்ளூர்காரன் மாதிரி அவர் வந்து ஃபீஸ் ஆர்டர் பண்றாரு. என்னங்க இது அநியாயம் அப்படின்னாரு. அநியாயம் தான். அதனால இந்த ப்ரெஜுடிஸ் உலகம் பூரா இருக்கு. அந்த ப்ரெஜுடிஸ் இங்க நடக்க விடக்கூடாது நம்ம. அது ரொம்ப முக்கியம்.
முக்கியம். அது போன்ற எந்த விதமான பாகுபாடும் அரசின் பார்வையில இருக்கக்கூடாது, அதை அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா,
ரைட் சார், அதோட இன்னைக்கு ManithaManitha நிகழ்ச்சி நிறைவு செய்யலாம் சார். நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி, வணக்கம் சார்.
கண்டிப்பா. வணக்கம்ங்க. வணக்கம்.